கொடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்குடைய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே அண்ணலே ஐயனே என் அப்பனே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்னை உமையவள் சிவகாமி அன்பில் உரை நடனபதியே என் சுவாமி நடராஜனே ஏ என் சுவாமி நடராஜனே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு சாத்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. தெளிவின் குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திரு நாமம் செப்பல், தெளிவு குருவின் திரு வார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே. வணக்கத்திற்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அம்மன் அருள் மீடியா யூடியூப் சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் பாதம் பணிந்து இன்று குருவாக நீங்க யாரை நினைக்கின்றீர்களோ அதுவே குருவாக ஏற்றுக்கொண்டு, நீங்க யாரா இருந்தாலும் இல்லை, மூர்த்தி பெரியது இல்லை, கீர்த்தி பெரியது. இது எல்லோருக்குமே தெரியும். கீர்த்தியை வச்சுதான் குரு. அதனால குரு யாரை நீங்க ஆவாகனம் பண்ணுகிறீர்களோ அந்த குருவை பத்தி இந்த நன்னாளில், எந்த நன்னாளில் பதினொன்னு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நமக்கு கிட்டத்தட்ட நாலு முப்பது மணி அளவில் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபத்துல இருக்கக்கூடிய ராசி குரு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரி, இப்ப குருன்னா யாரு நமக்கு தெரியணும். குருன்னா தெரியாத வித்தையை கற்றுக் கொடுக்கக்கூடியவருக்கு பெயர் குரு. குருவை பேரு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனா குருவுக்கு உரிய தலங்களை மட்டும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே குருன்னு சொன்னாலே குருவாயூர்ங்கிறத முதல் குரு, பேரே குருவாயூர். பார்த்தீங்களா? குருவாயூர் தான் முதல் குரு. அடுத்தது திரு அண்ணாமலை குரு. ஏன்னா முப்பத்தி முக்கோடி தேவர்களும் குருவாய் இருக்கக்கூடியது அந்த குரு, அதனுடைய திருத்தலம். அதுக்கடுத்து இருக்கக்கூடிய கூடியது பஞ்சபூத தலங்கள்லேயே மேக்சிமம் திருவண்ணாமலை. அதற்கடுத்தது தன் கணவனை மனைவி, கணவனாகிய பரமேஸ்வரனை மனைவியாகிய பார்வதி தேவி குருவாக ஆவகனம் பண்ணி அவர்தான் என் குருன்னு சொல்லக்கூடிய குருவா ஏத்துக்கிட்டு தவம் ஏற்கக்கூடிய இடம் திருவானைக்கோவில். அதனாலதான் திருவானைக்கோவிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா கோயில்லையும் திருமணம் நடக்கும், எல்லா கோயிலுக்கும் வைபவங்கள் நடக்கும், எல்லா கோயிலும் மங்களங்கள் நடக்கும். திருவானைக்கோயில திருமணம் நடக்காது. இது எத்தனை நேயர் பெருமக்கள் தெரியும்னு தெரியல. அதனால திருவானைக்கோவிலுங்கிறது வந்து முழுக்க முழுக்க பரிகாரத்துக்குரிய ஸ்தலம். அதனாலதான் அதுக்கு திருமணத்துக்கு நடக்காது. பரிகாரம் உதவி பண்ணிட்டு உபத்திரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அதனால அது ஒரு குரு. அடுத்தது நமக்கு யாராரு நமக்கு வித்தையை கற்றுக் கொடுக்கிறார்கள், மாதா பிதா குரு, அப்படிப்பட்டவங்களும் நமக்கு குருமார்கள் தான். அதனால அந்த குரு நமக்கு எந்த கலை, ஆயக்கலை அறுபத்தி நாலு கலை, எட்டாவது கலை ஜோதிட கலை. பாருங்க, எட்டாவது கலையில ஜோதிட கலையை வச்சிருக்காங்க. அப்ப எட்டுங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியுது. இன்னும் விஞ்ஞான உலகம், இது மெஞ்ஞான உலகம். விஞ்ஞான மெஞ்ஞானத்திலையும் கலந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது, ஒரு நீங்க அந்த மீடியாக்களை போகும்போது, அந்த கம்ப்யூட்டர்களை போகும்போது எதை வச்சு ஓப்பன் பண்ணுவீங்க? பாதி பேத்துக்கு தெரியும், பாதி பேத்துக்கு தெரியாது. அந்த எட்டுங்கிற நம்பரை வச்சுதான் நீங்க ஓப்பன் பண்ணணும். அப்ப அந்த அதனாலதான் எட்டு ஜோதிடத்துறையில வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட அந்த குருவை பத்தி இப்போது கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் இன்று உலகமெங்கும் சிறப்பும் மதிப்பும் வணக்கமும் வாழ்த்துக்களும் உண்டாகி நீடூழி பல்லாண்டு பல்லாண்டு இன்னும் மிகப்பெரிய நேயர் பெருமக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த சேனலுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு பாதம் பணிந்து வணங்கி இப்போது பன்னெண்டு ராசிக்குரிய குருப்பெயர்ச்சி பலன்களை பற்றி இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். என்ன நடக்குமோ அது நடந்தே தீரும். எது நடக்காம இருக்குமோ அது நடக்காமே போகலாம். நீ என்ன தலைகீழ நின்றாலும் உனக்கு என்ன விதி இருக்குதோ என்ன மதி இருக்குதோ அதுதான் நடக்கும், அதுதான் பயனளிக்கும் என்று கூறியவர் குருநாதராகிய ரமண மகரிஷி. அப்படிப்பட்ட அந்த குருனுடைய தாள் பணிந்து என் அன்பிற்குரிய விருச்சக ராசி நேயர்களுக்கு இது நாள் வரையும் கொஞ்சம் நன்றா இருந்திருக்கிறீங்க. ஏன் தெரியுங்களா? கடந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்குதுல்ல, கடந்த குரு பயிற்சி உங்களுக்கு ஏழாம் பார்வை பார்க்குறாருல்ல, அப்ப நீங்க ஸ்டெப்லைசர் ஆயிருக்கணும்ல, கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கணும்ல. ஆனா ஒண்ணுமே இல்லைன்னு தான் சொல்றீங்க. நிறைய பேர் குரு பயிற்சி தான் கேட்கறாங்க. நிறைய விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இதுவரையும் திருமணம் ஆகவில்லை.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு இதுவரை திருமணம் ஆகவில்லை என்ற ஆதங்கம் மிக அதிகம். தயவு செய்து இனிமேலாவது இனி வரக்கூடிய உங்க காலங்களுக்கு உங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய ஜனனஜாதத்தை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு இனி அதாவது ஒரு எல்லைக்கு மேல போகாது. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. முப்பதில் முப் முப்பதுல தான் ஒரு பன்னெண்டு சுத்துக்கு சனீஸ்வரர் வர்றாரு. அதே சமயத்துல முப்பத்தி ரெண்டில் விடியும், முப்பத்தி ரெண்டில் முடியும்னு சொல்லியிருக்காரு மணிவாசக பெருமான். அதனால முப்பத்தி ரெண்டு வயசுல மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று வீடுற்றேன், மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று வீடுற்றேன் என்று கூறியிருக்கிறார். அப்ப அந்த வகையில அவர் என்ன பண்றாரு, முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ள எல்லாத்தையும் சிற்பியா இருங்க, செதுக்கி வச்சிருங்க, பதுக்கி வைக்காதீங்க, செதுக்கி வச்சிருங்க அப்படிங்கிறாரு. ஆக கண்டிப்பாக கடந்த காலத்துல நீங்க செஞ்சதை கொஞ்சம் கவனமாக செஞ்சு வரணும். கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கோங்க, கொஞ்சம் தெளிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடியது உங்களுடைய ராசிக்கு எட்டுக்கு போயிடுறாரு குரு, உங்க ராசிக்கு எட்டுக்கு போயிடுறாரு. அப்போ நல்ல கவனமா கேளுங்க விருச்சிக ராசி நேயர்கள். முதல் நெகட்டிவ் வந்து எட்டுக்கு போயிடாரு, அட்டமாதிபதி குருவா போயிடுறாரு. அட்டமாதி குரு மட்டும் இல்லைங்க, அடுத்து உங்களுடைய சனீஸ்வரர் எந்த பயிற்சிக்கு போயிறாரு, பஞ்சமஸ்தானத்துக்கு வர போயிடுறாரு. அப்ப ரெண்டாவது நெகட்டிவும் வந்துடுது. அடுத்து என்ன வருது, நாலாவது அதாவது சுகஸ்தானத்துக்கு ராகு வேற போயிடுறாரு. என்ன பண்றது? அப்போ உங்களுக்கு நான் சொன்னது பூரா நெகட்டிவா இருக்குதே, இப்படி சொன்னா நாங்க எப்படி பொழைக்கிறது? பயப்படவே பயப்படாது. என்ன பயிற்சி வந்தாலும், நூத்தி நாற்பத்தி நாலு யோக பயிற்சி வந்தாலும், என்ன கிரக மாளிகா வந்தாலும், மாளவிகா யோகா வந்தாலும் உங்க தசாபத்தி தாங்க முக்கியம். உங்க தசாபத்தி முக்கியம். அப்ப கண்டிப்பாக விருச்சிக லக்கணத்துக்கு விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக உங்களுடைய தசாபத்தி. இப்போ விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசியை விடுங்க, விருச்சிக லக்கணம் எங்க இருக்காரு குரு? கோச்சரத்துல வர்றாருல, இப்ப வக்கரம் வர்றாருல, பதினெட்டு பதினொன்னுல வக்கரம் வர்றாருல, அப்போ உச்சம் வர்றாருல. அப்போ உச்சம் என்பது உங்களுக்கு என்ன ஆகும்? அந்த கல்யாணம் நடக்காதவங்க எல்லாத்துக்கெல்லாம் திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், தொழில் விருத்தி லாபம், தொழில் விருத்தி லாபம். அது மட்டும் இல்ல புகழ் கீர்த்தி எல்லாமே லாபம். எப்ப பதினெட்டு பதினொன்னுல இருந்து பத்தொன்பது பன்னெண்டு கிட்டத்தட்ட டிசம்பர் வரையும் குரு வக்கரம். அப்ப குரு வக்கரம் ஆகும்போது ஒன்பதுல இருக்காரு, அப்ப உச்சத்துல இருக்காரு. அப்ப உச்சத்துல இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பா செய்வாரு. அப்ப எட்டுங்கிறது அந்த இடத்துல மாறி விட்டது. கொஞ்சம் யோசிக்கணும், என்ன தசை பத்தி, எதுக்காக நம்ம அதை செய்யறோம் அப்படிங்கிற யோசித்து சொன்னா தான் பலன் கிடைக்கும்.
இல்லைன்னா கிடைக்காது. ஆகையா இப்ப வரக்கூடிய குரு பயிற்சி இன்னொரு மூணு மாசத்துக்கு உங்களுக்கு இருக்குது. மார்ச், ஏப்ரல், மே, மே மாசம் வரையும் கொஞ்சம் டெவலப் ஆயிக்கோங்க. மே மாதம் வரையும் எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கோங்க. மே மாசத்துல நல்ல பெனிஃபிட் அடைஞ்சுக்கோங்க. மே மாதம் வரையும் எல்லாத்தையும் தெளிவு பண்ணிக்கோங்க. திருமணம் யாருங்க இப்ப பண்றா? இப்ப எல்லா ஆதிக்கமும் யாருக்கு ஆதிக்கம் நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அப்படிப்பட்ட ஆதிக்கமா மாறிவிட்டது. ரெண்டு பேரும் வேலை பார்க்கணும். இங்கிருந்து நம்ம ஃபோன் பண்றோம், டிஃபன் ரெடியான்னு சொல்லி. என்னங்க டிஃபன் ரெடியானுங்க, என்னம்மா டிஃபன் ரெடியான்னு கேட்கறது இல்லை. இப்ப காலம் மாறி இப்ப என்னங்க டிஃபன் ரெடியான்னு கேட்கிற காலம் மாறி விட்டது. அப்படிப்பட்ட நேரம் இப்போது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். திருமணத்திற்கு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிக்குதா, மாப்பிள்ளையை பொண்ணுக்கு பிடிக்குதா, புத்திர பாக்கியம் இருக்குதா, ரட்ஜு இருக்குதா, கணம் இருக்குதா, அவ்வளவுதாங்க. வேற எதுக்கும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. மனப்பொருத்தத்தை விட மிக பொருத்தம் என்ன வேணும்? அப்படி பொருத்தத்தை எடுத்துக்கொண்டால் தயவு செய்து பள்ளியறை பூஜையை விடாதீங்க. இந்த விருச்சக ராசிக்காரவங்க நிறைய பேர் தப்பு பண்றதே இந்த பள்ளியறை பூஜையை விட்டுறாங்க. பள்ளியறைங்கிறது பால், பழம், பூ, புஷ்பம் ரெண்டு வெத்தலை பாக்கு வாங்கி இறைவனுக்கு கொடுக்கறது. அந்த இறைவனுக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அதை நீங்க செஞ்சுட்டு வாங்களே. இல்லைன்னா என் கீழ்கண்ட நம்பருக்கு எனக்கு சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லுங்க. நம்ம தப்பு இல்லாம அங்க தப்பு நடக்காது. நாற்பத்தெட்டு நாள் பொம்பளை பிள்ளை போக முடியாது, இயற்கை இருக்கும். அன்னைக்கு அம்மா போக சொல்லுங்க. எனக்கு வேண்டியது நாற்பத்தெட்டு நாள் பள்ளியறை பூஜை போங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் உருவாகும். தொழில் விருத்தியை மென்மேலும் பெருகும், மென்மேலும் அபிவிருத்தி ஆகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அது மட்டும் இல்லைங்க, விருச்சக ராசிக்காரவங்க என்ன செய்யணும் தெரியுமா? காலபுருஷனுக்கு எட்டு உடல் ரீதியா பாதிப்பு, உடல் ரீதியா பாதிப்பு. அதுலேயும் உங்களுக்கு மேச லக்கணம், விருச்சக லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணப்பட்டவங்க மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நெருப்புக்கு அதிபதி, அல்சர் கம்ப்ளைண்ட், பெண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் வரக்கூடிய இடம்தான் எட்டாம் இடம். ஆண்களுக்கு மட்டும் பெண்களுக்கு மட்டும் எழுத சாசனம் எழுதியிருக்குது, ஆண்களுக்கும் அதுதான். அதனால காலபுருஷனுக்கு எட்டுங்க, காலபுருஷனுக்கு சூட்சமம். அதனாலதான் நீங்க அதை மிக கவனமாக வைத்து கொண்டால் நிச்சயமாக மென்மேலும் உயர்வீங்க. இந்த மூணு மாசத்துக்குள்ள வந்துருவீங்க. அப்ப என்ன செய்யணும்? முருகப்பெருமானை கும்பிடுங்க. வடக்கு முகம் உள்ள அம்பாள் வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, காளிகா அம்பாள் வழிபாடு. திருச்சிராப்பள்ளியில நிறைய எல்லையில்லாத மகத்துவமான சாமியெல்லாம் இருக்குது, நமக்கு தெரியும். அங்க பாத்தீங்கன்னா காளிலேயே உக்கிர காளியம்மன் ஒரு காளி இருக்குது. உக்கிர காளியம்மன் இந்த பகை, கொடுத்த பணம் வராம இருக்கிறது, கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் ஒரு மண்டலத்துக்கு போய் அங்க நல்லெண்ணெய் இழுப்பெண்ணெயில தீபம் ஏற்றணும்.
தேடி கொண்டாந்து உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவான். அப்படிப்பட்ட விருச்சக ராசி நேயர்களுக்கு உடல் ரீதியா அதையும் பார்த்துக்கணும். உடல் ரீதியா பார்த்துக்கிட்டா மிக சிறப்பாக அமையும். அந்த நல்லெண்ணெய் எடுத்து உடல் ரீதியா தேய்ச்சிக்கோங்க. நல்லெண்ணெய் எடுத்து தேய்ச்சிக்கோங்க கண்டிப்பாக. ஏன்னா சுகம், மருத்துவம், மணி, மந்திரம், ஔஷதம் மிக முக்கியம் விருச்சக ராசிக்கு.